தொழிலாளிகளின் விண்ணப்ப ஜெபம். அனைத்தையும் படைத்து பராமரிக்கும் இறைவா, நெற்றி வியர்வை தரையில் விழ உழைக்க எமக்கு பணித்தீரே. நாங்கள் எங்களின் வேலைகளை அன்பு செய்யவும் அருள்வீராக. நேரத்தோடு வேலைக்கு சென்று காலத்தையும் பொருளையும் பணத்தையும் வீணாக்காமல் நுணுக்கமான கவனத்துடன் நாங்கள் உழைப்போமாக. எப்பொழுதும் வேலையில் உற்சாகத்தோடும் உடன் ஊழியருடன் மரியாதையோடும் நிறுவனத்தார்க்கு பிரமாணிக்கத்தோடும் நடந்து கொள்வோமாக. எங்களின் வேலையின் பயனால் எமது வீடும் பொது மக்களும் பயனடையச் செய்தருளும். தொழிலாளிகளின் பாதுகாவலரான புனித வளனாரே, உமது தொழிலை நீர் அன்பு செய்து குடும்பத்தை காப்பாற்றியது போல நாங்களும் எங்கள் தொழிலை பெரிதென கருதி எங்களின் குடும்பத்தையும் காப்பாற்றுவோமாக. எங்களின் தொழிலால் இறைவனின் திருவுளத்தை நாங்களும் நிறைவு செய்ய எமக்காக அதே இயேசுவிடம் நீர் மன்றாடுவீராக. ஆமேன்.